அனைத்து உடன்பிறப்பு சொந்தங்களுக்கும் மதிய நேர மாலை நேர வணக்கங்கள். தற்சமயம் பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் இருக்கிறேன். இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், இதுக்கு மேலேயே என்னோடய சந்தேகத்தை கேட்காம இருந்தேன்னு வச்சுக்கலேன், நம்மளாம் எதுக்குடா இருக்கணும்னு ஆகி போச்சு.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட 18 19 வயசுல நம்மளும் ஓட்டு போட்டுட்டு இருக்கோம். நம்மளும் வந்து இதெல்லாம் கேள்வி கேட்கணும்ல. எங்களுக்கு அறிவு இருக்குன்றது எப்போ தெரிய வரும்? எதை பற்றி பேசுகிறோன்னு உங்களுக்கே தெரியும். கரூர் சம்மந்தமாக தான் நான் பேசுகிறேன். கரூர் சம்மந்தப்பட்ட இடத்த தான் முழுக்க முழுக்க கேட்குறேன். முழுக்க முழுக்க அதை பற்றின மட்டுமே தான் இப்போ விஷயம் ஓடிட்டு இருக்குது. இது எங்கே தப்பு இருக்குது, யார் மேலே தப்பு இருக்குது, இதில் யார் நல்லவன் யார் கெட்டவன், எவன் யோக்கியம் எவன் அயோக்கியம், இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம். இப்போ வந்து குற்றவாளி கூண்டுல வந்து நிற்கிறது வந்து எப்படி சொல்கிறது, 10 கோடி 20 கோடி 50 கோடி 100 கோடி சம்பளத்தை விட்டுட்டு
ஒரு கோடி நீ பார்த்த.
ஒரு கோடிப்ப ஆமாப்ப ஒரு கோடிப்ப.
பொதுமக்களுக்கு நல்லது செய்ய வந்தவருக்கு வந்து ஏற்பட்ட ஒரு கலகம், எங்கே அவர் ஜெயிச்சிருவாரோன்ற ஒரு கோபம், எங்கடா இவன் ஜெயிச்சா நம்மளெல்லாம் கேள்வி கேட்டுருவானோன்ற ஒரு ஆதங்கம். சரி, ரைட், ஓகே, எல்லாமே இருக்கட்டும். முதல்ல வந்து கரூரில் இறந்து போன 41 பேருக்கும் வந்து என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இறந்து இருக்கனை வச்சு அவனுமே பிரச்சனை பண்ண மாட்டான், செத்து போனவனை வச்சு தான் பிரச்சனை பண்ணுவான். ஏன்னா அவன் தான் எழுந்துச்சு வந்து கேள்வி கேட்க மாட்டான். நம்ம ஆளுங்க தெளிவானவங்க தான் இருக்காங்க. சரி, ரைட்டு, ஓகே, என்னமோ ஒன்று. சரி, விஜய் வந்து குற்றவாளி குற்றவாளின்னு சொல்லி எப்படி சொல்கிறீங்க? விஜய் என்ன குற்றவாளி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? ஐயா, நம்ம மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோளான விஷயத்தை தான் இதை நான் பகிர்ந்துக்கிறேன்.
ஆக
ஏன்னாக்கா வந்து நீங்கள் தான் சொல்லியிருக்கீங்க, யாரும் வதந்திகளை பரப்ப வேணாம், வதந்திகளை பரப்ப வேணாம்னு சொன்னீங்க. உங்களுக்கு தான் வதந்தியை பரப்புகிறாங்க. நாங்கள் கேள்வி தான் கேட்குறோம். அட்லீஸ்ட் இந்த கேள்விக்காவது சரியான பதில் வந்ததுன்னா மக்கள் தெளிவாயிட்டாங்கன்றதுக்கான அர்த்தங்கள் நாங்கள் எடுத்துப்போம். நாங்கள் தெளிவாக தான் இருக்கிறோன்றதை நாங்கள் புரிஞ்சுப்போம். இது எங்களுக்காக, அதாவது போட்டு போட்டு நான் ஒரு மக்கள் தான், நான் கேள்வி கேட்குறது என்னோட மக்கள்கிட்ட தான் கேள்வி கேட்குறேன், உங்ககிட்டலாம் கேள்வி கேட்கல. அதனால் சொல்லிக்கிறேன். மக்களை நல்லா கேளுங்க. எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் மண்டையை பிச்சிக்குது.
விஜய் அண்ணன் பேசின வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே தெரியும். அந்த செருப்பு எடுத்து செருப்பு ஓங்கி வர்றதும், அப்புறம் விஜய் அண்ணன் பேசிகிட்டு இருக்கும் போது வந்து யார்ப்பா அது கூட்டத்தில் நம்ம கட்சி கடி போட்ட ஒரு ஆம்புலன்ஸ் வருது அப்படின்றதுக்கான சோசியல் மீடியாலையும் நிறைய வலைதளங்கள்லையும் வந்து அதுக்கான அவர் பேசின ரெக்கார்டோடு அந்த வீடியோ அப்படியே இருக்குது. அந்த இதில் கரண்ட்டு கட்டானதுக்கான எவிடன்ஸ் வந்து அந்த ஊர் ஜனங்களே சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்மளாம் மறுத்து பேச முடியாது, மாற்றி பேச முடியாது. நம்ம யார் அது எஸ்பி சேகர் அவர்கள், அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், சத்யராஜ் சார் அவர்கள், அவருடைய மகர்கள் அவர்கள், மற்ற கட்சிக்காரர்கள் அவர்கள், எப்படி இவங்கெல்லாம் கரெக்டாக அந்த 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட முழுசாக முடிஞ்சுக்காது, அதுக்குள்ளேயே அப்படி அட் டைமில் எல்லாருமே இரங்கலை தெரிவித்தாங்க. வைரமுத்து சார் எங்கேருந்து வந்தார்? இதில் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்து உட்காந்து இதை கேட்டவுடன் மனம் திறந்தேன், மனம் திறந்து பேசினேன், பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல. இதெல்லாம் எங்கே இருந்தது எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள் சரிங்களா? இத்தனை பிரபலங்கள் வந்திருக்காங்க, இசையமைப்பாளர் வந்திருக்காரு, அப்புறம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே பேசியிருக்காருன்னா பார்த்துக்கலாம். எதுக்குமே மூக்கம் நுழைக்காது, இதில் மூக்கம் நுழைச்சிருக்காரு. இதுக்கு நடுவில் வேற நிறைய கேள்விகள் இருக்குது. நம்ம செந்தில் பாலாஜி அண்ணங்கிட்ட தான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அண்ணா, 8:15 8:30 மணிக்கே இறந்துட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், இறந்துருக்காங்க, அவங்கள தூக்க கூட கிடையாது. எப்படிண்ணா நீங்கள் 8 மணிக்கெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்தீங்க?
ஹலோ, நைட்டு 1:30 மணிக்கு போன் அடிச்சதும் ஒரே ரிங்ல போன் எடுக்கிற வடக்காத்தோர் அல்போன்ஸ் போன் பண்ணுவா, துரைசிங்கம் குடும்பத்தை சரிஷ்டோட தகவல் சொல்வான காத்துக்கிட்டு இருந்தியா?
பதில் சொல்லுங்கள். 8 மணிக்கு நீங்கள் வந்தீங்க. நீங்கள் வந்த ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே வந்து நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷன் அங்கே வராரு. அட பாவிங்களா, அட பாவிங்களா, படித்து படித்து சொன்னேன்டா, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நான் காமெடி பண்ணாத.
சொன்னேனே அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி அவர் வந்தார்? துபாய்க்கு போன நம்மளுடைய துணை முதலமைச்சர் ஐயா அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் எப்படி அங்கே விரைந்து வந்தார் குடும்பத்தை நடுரோட்டில் விட்டுட்டு?
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா. டிபார்ட்மெண்ட் மேல பூரா கோவமா இருக்கேன் நானு. போ போ.
ஐயா எஸ்பி சேகர் ஐயா, எனக்கு உங்ககிட்ட தான் ஒரு சின்ன கேள்வி ஐயா. நான் எப்படி சொல்கிறது, உங்களை பற்றி எனக்கு முன்ன பின்ன எதுவும் தெரியாது, இருந்தாலும் நான் கேட்குறேன் சரிங்களா, தப்பாக எடுத்துக்க வேணாம்.
நீங்கள் வந்து கரூருக்கு போனீங்களா ஐயா? உங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்கா அங்கே என்ன நடந்ததுக்குன்று? ஏன்னா யாரை கேட்டாலும் எவிடன்ஸ் தர மாட்டாங்க. நீங்களா எவிடன்ஸ் தரீங்களா? எவிடன்ஸ் இருந்தால் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா பேசுகிறவங்களாம் வாயாலே பேசிட்டு போயிடுறாங்களா, அதனால யார்கிட்டயும் எவிடன்ஸ் இல்லை. உங்கள் அப்பா பேரை ஸ்ட்ரீட்டுக்கு வச்சதால நீங்கள் ரொம்பவும் தான் பேசுகிறீங்க. நீங்களாகட்டும், திடீர்னு வந்த முளைச்சி வந்த முடியே இல்லாத ரஜினி சார் ஆகட்டும், பாதி முளைச்ச நம்ம சத்யராஜ் ஆகட்டும், அவருடைய மகளாகட்டும், இவங்கெல்லாம் வந்து திடுதிப்புன்னு எங்கேருந்தான் வந்து அவங்க பாட்டுக்கு பேசுகிறாங்க. மன்சூர் அலிகான் ஒரு வார்த்தை சொன்னாப்புல, ஏதோ சொன்னாங்களே, 10 வார்த்தைக்கு ஒத்த வார்த்தை ஒரு சொல் அடித்து சொன்ன மாதிரி ஒரு சொல் சொன்னார். தொற்ற முடியுமா? தொட்டு தான் பார்க்க முடியுமா? இந்த இன்னைக்கு நம்ம அப்பா சொல்லலையா, திமுகவோட மோதாதீங்க, நாங்கள் வெறும் வார்த்தையாலாம் பேச மாட்டோம், கைகளமும் ஜகலமும் எல்லாத்தையும் ஞாபகம் செஞ்சுருக்கோம் சொன்னார் பார்த்தீங்களா அவரு. அது போல தான் பயமுத்துறார் மக்களை. என்னை எதிர்த்து நீங்கள் எது பண்ணாலும் அதை நான் வந்து வேறு மாதிரி ட்ரீட் பண்ணி கொண்டு போவேன் அப்படின்றத எங்ககிட்ட அவருக்கு சொல்கிறாரு, சொல்ல வராரு. ஐயா, எல்லாருக்கிட்டையும் மன்றாடி கேட்குற ஒரே விஷயம் அதுதான். நாங்கள் யாரும் வந்து பொருளி கலப்பவே கிடையாது, பொருளி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் ஐயா தான் இதை சொன்னது. ஆனால் இந்த பத்திரிகையாளரும் மீடியாட்டரும் தான் இதை வந்து திரும்ப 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 அதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ பொதுமக்கள் மேலே பாய்ந்த அந்த ஒரு சட்டம், இந்த யார் இந்த பத்திரிகை ஊடகங்களில் பேசினவங்க, கட்சியை பற்றி அவதூறாக பேசினவங்க மேலெல்லாம் போடப்பட்ட வழக்கு ஏன் வந்து புதிய தலைமுறை மேலே போடல, சன் நியூஸ் மேலே போடலை, அப்புறம் பாலிமார் சேனல் மேலே போடல? ஏன் இவங்களெல்லாம் கைது பண்ணிட்டா நாளைக்கு உங்களுக்கு பேட்டி எடுக்கிறதுக்கு ஆள் வராதோ அப்படி தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் பேசுகிறதுனால தான் நாங்கள் திரும்ப திரும்ப பேச வேண்டியிருக்குது. நாங்கள் என்னமோ எங்கள் வேலை உண்டு நாங்கள் உண்டுன்னு கிடக்குறோம். சும்மா ஏப்பா பாரு இதே தான் செஞ்சுக்கிட்டு, நீங்கள் தான் செஞ்சீங்கன்றது நாங்கள் சொல்கிறோம். தூரம் வந்து பார்க்குற எங்களுக்கே தெரியுது யார் செஞ்சிருப்பா அப்படின்ட்டு. சரிப்பா, நாங்களாம் யூகிக்கவே இல்லைப்பா, எப்படின்னு சொல்லுங்க. நான் எப்போவுமே கேட்பேன், நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போங்க, நான் கேட்குற ஒரே கேள்வி, எந்த கட்சியாக வேணால் வந்து போ, நீ திமுக காரனாக இருந்து போ, எவிடன்ஸை கொடுத்து திட்டு.
இதை வந்து இளைய தளபதி விஜய் தான் செஞ்சார், அவங்க கட்சிக்காரன் தான் செஞ்சாங்க, அதுக்கு எங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்றீங்கல்ல, எவிடன்ஸ் கொடுங்க. எவிடன்ஸை கொடுத்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சரமாரியாக திட்டிக்கிங்க. எவிடன்ஸே கொடுக்காம சும்மா வந்து என் தலை தான் பெருசு, அது என்னது கதாநாயகன் பின்னநாயகனா? ஏன் பின்னநாயகன்? நடுவில் யாரோ ரீசெண்டாக ஒருத்தர் சொன்னார், அவர் பேர் எனக்கு வரல, ஒரு டேரக்டர் தான் அவர். 100 கோடி 200 கோடி சம்பளத்தை விட்டுட்டு மக்கள் பணிக்காக வந்தவர் வந்து தப்பு செய்வார்னு எப்படி சொல்ல முடியும்? இன்னைக்கு 100 கோடி 1000 கோடி லட்சக்கணக்கான கோடியை வாங்கி பதுக்கி பதுக்கி வச்சிருக்கானுங்க. அதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? 100 கோடி வாங்கினவன் தெருவுக்கு வந்திருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தெருவில் நின்னவன் நம்ம கிட்ட நின்று ஓட்டு கேட்டவன் எங்கே நிற்கிறான்? நிமிர்ந்து பார்க்க முடியுதா? எல்ஐசி பில்டிங் கூட ஹைட்டில் நிற்கிதுங்க. மருமகன் டாப்லெட், தங்கச்சி டாப்லெட், புள்ள டாப்லெட், பேர டாப் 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 டாப்லெட். புரியுதுங்களா? இதெல்லாம் தான் அங்கே ஓடிட்டு கிடக்குது. இந்த கதையில் இருக்கும் போது நீங்கள் என்ன சொல்லுவீங்கோ? அதாவது எனக்கு மற்றவங்கள போலலாம் எனக்கு வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக பாயிண்ட் பாயிண்ட்டாக பேச தெரியாது. நான் கேட்டது ஒரே விஷயந்தான், எவிடன்ஸ் வச்சுட்டு நீ என்ன வேணால் பேசு. எவிடன்ஸ் இல்லையா இடத்த காலி பண்ணி போயிட்டாரு. எவிடன்ஸோடு வந்து பேசு. எங்ககிட்ட வந்து பேசுறதுக்கு எவிடன்ஸ் இருக்குது, எங்ககிட்ட பேசுறதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது. 8 மணிக்கு செந்தில் பாலாஜி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே எதுக்கு வந்தார்? இன்னாரும் உயிர் இழக்க போகிறாங்கன்னு எப்படி கரெக்டாக தெரிஞ்சு அந்த இடத்துல வந்து நின்னாரு?
அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டாங்க? திட்டாம.
ஏய், நீ பொத்திட்டு உட்காரு.
புரியுதா? என்னோட கேள்வி அதுதான். அது எப்படி கரெக்டாக வருவாங்க? என் கேள்வி கரெக்டான கேள்வி தானேங்க. படிக்காதவங்க கூட கேட்டுருவாங்க. நாங்களும் படிக்கலைங்க, உண்மையிலே நான்லாம் படிக்கலை. அதாவது பச்சளம் குழந்தைங்க, துள்ளி விளையாடுற குழந்தைங்க, அந்த குழந்தைங்கள்லாம் இறக்கிறதுக்கு மனசு எப்படி வந்தது? ஒவ்வொருத்தங்க வந்து பதிவில் சொன்னது தான், விஜயை கைது பண்ணுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்ல, கைது பண்ணுங்க, தப்பு எங்கள் மேலே இருந்தால் நீங்கள் தாராளமாக கைது பண்ணுங்கள், ஆனால் எவிடன்ஸை கொடுத்துட்டு கைது பண்ணுங்களேன். எல்லார்கிட்டையும் திரும்பி திருப்பி கேட்குற ஒரே கேள்வி, 8:15 8:30 மணி கூட வச்சுக்கப்பா, 8:20 கூட வச்சுங்களேன், ஏன் 8:30 கூட வச்சுக்கல, 8:30 மணிக்கு இறந்து போகிறாங்கன்னு தெரிய வந்த தகவல் நம்மளுக்கே வந்து 8:30 மணி 9 மணிக்கு அப்புறம் தான் தெரிய வருது இந்த தகவல்லாம். ஆனால் எப்படி கரெக்டாக 8 மணிக்கெலாம் செந்தில் பாலாஜி அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே இருக்கார்? கேட்டால் ரோந்து பண்ணி வந்துன்றாரு. என்னைக்கு இல்லாமல் நீ என்ன புதுசாக ரோந்து, அது கரெக்டாக ஹாஸ்பிட்டலுக்குள்ளே? இதெல்லாம் நாங்கள் நம்புற மாதிரி இல்லை. இந்த கதையெல்லாம் வேறு எங்கன்னா போய் சொல்லுங்கள், தெரிஞ்சாச்சு போங்க.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?